அனைவருக்கும் வணக்கம். 100 வருடம் கழித்து இந்த 2025ஆம் ஆண்டில் இரண்டாவது சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கிரகணமாக இந்த கிரகணம் பார்க்கப்படுதுங்க. வேத ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா சூரிய சந்திர கிரகணங்கள் அவ்வப்போது நடக்கிறது சாதாரணமானது தான் மனித வாழ்க்கையில். ஆனால் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. என்னதான் கிரகணங்கள் ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு பார்த்தா கூட ஜோதிடத்தில் ஒரு அசுப நிகழ்வாகத்தான் இந்த கிரகணங்கள் பார்க்கப்படுது. நிகழக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமானதை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த கிரகணங்கள் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய கிரகணமானது எப்படிப்பட்ட பலனை 100 வருடத்திற்கு பிறகு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்குது, நீங்கள் தோஷ நிவர்த்தி செய்யணும், அதே போல் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் படுற கஷ்டத்துக்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குமோ அப்படின்னுலாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணப்படும். மேஷம் ராசி நண்பர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகணம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடக்கிருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது 100 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதிசயமான கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணி வரை இந்த கிரகணம் தொடர இருக்கு. நள்ளிரவு 1:11 மணிக்கு இந்த கிரகணம் உச்சமடையும் என விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதால இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கிறவங்க செப்டம்பர் 21ஆம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை 6 மணி முதல் 11 மணி வரை நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இரவு 9:30 மணிக்கு முன்னதாக விரதத்தை நிறைவு செய்து விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, குறிப்பிட்டு இந்த செப்டம்பர் 22ஆம் தேதி நவராத்திரி பண்டிகை துவங்குது. இந்த கொலு வைக்கக்கூடிய சிலரும் அமாவாசை அன்னைக்கே சில பொம்மைகளை எடுத்து வைக்கக்கூடியது வழக்கம். அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதால அன்றைய தினம் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்க்கணும். செப்டம்பர் 22ஆம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த நீரில் குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலு பண்டிகையை நாம் அடுக்கி அந்த பொம்மைகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவை பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கா, அல்லது இந்த வீடியோவில் இந்த மாதிரி மாற்றம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா கூட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான கோவில்கள், என்ன மாதிரியான தகவல்கள்லாம் நம்மளுடைய சேனலில் வரணும் அப்படின்னு தோணுதோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நாம் இப்போது சூரிய கிரகணத்தின் போது சில ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணமானது தொழிலில் நல்ல வெற்றியை கொடுக்கும், முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும், நிதி நிலைமை வலுப்பெறும், ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கும், வேலையில் முன்னேற்றகரமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். இந்த கிரகணம் மிகுந்த பலவீனம் அல்லது சோர்வை ஏற்படுத்தும். குடும்பத்தினருடன் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படின்னா உறவுகளில் விரிசல் ஏற்படும். எதிர்பார்த்த முடிவுகளை பெற முடியாமல் ஏமாற்றம் அடையக்கூடும். மேலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதி தொடர்பான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். அவசரமான முடிவுகள் எதையும் எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணமானது வேலை மற்றும் நிதி ரீதியாக சாதகமானதாக இருக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். அதே போல் சிம்மராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் அதிக சோர்வை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். கடின உழைப்புகள் உங்களுக்கு பலன் கிடைக்காமல் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுக்குமே அவசரப்படுறதை தவிர்க்கிறது நல்லது.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வேலை மற்றும் தொழிலில் நல்ல பலனை பெறக்கூடும். நிதி நிலைமை வலுவடையும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்பிருக்கு. மேலும் உறவினர்களுக்கிடையே உறவு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது ஆரோக்கிய பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் பதட்டங்கள் அதிகரிக்கும். இந்த காலத்தில் பொறுமையை கடைபிடிக்கணும். முக்கியமாக பணம் தொடர்பான எந்த ஒரு அவசர முடிவுகளையும் எடுத்துவிட வேண்டாம். விருச்சிகம் ராசி நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். வேலையில் முயற்சிக்கான வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதுவும் உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகளை எழலாம். மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு பெரிய நிதி மற்றும் வணிக முடிவுகளை எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். அவசரத்தை தவிர்க்கணும். கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகரித்து காணப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான உறவு மோசமடையலாம். எதிர்பார்த்த பலன்களை பெற முடியாமல் ஏமாற்றம் அடையலாம். இந்த காலத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது கும்பம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு ஒரு விஷயத்தில் நம்பிக்கையில் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மன வருத்தத்தோடு இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நிதி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மேம்படும். வாழ்க்கையின் ஒவ்வொரு வேலையிலும் வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே உறவு மேம்படும். மனநிலை உங்களுக்கு இப்போ சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாகவும் இருக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு. இதனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்றத்தாழ்வான பலன்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் கன்னி ராசியில் நடக்குதுங்க. இப்படியான நிகழ்வு சுமார் 100 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் எல்லா ராசியிலுமே காணப்படலாம். அதில் ஒரு சிலருக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பிரச்சனையை தரக்கூடியதாகவும் இருக்கலாம். இப்போது ஆண்டினுடைய இந்த கடைசி சூரிய கிரகணத்தால் இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் தான் கிரகணத்தின் போது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கவனமாக நீங்கள் துல்லியமாக கவனித்து அதற்கு தகுந்தாற் போல் பரிகாரங்களை செய்துக்கணும். கிரகணம் முடிந்ததுமே நீங்கள் குளிச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது இரவு நேரத்தில் வரனால நமக்கு இங்கே எந்த பெரிதும் தாக்கம் இருக்காது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் திருமண பேச்சுவார்த்தை நடத்துவது, முதல் தொழிலில் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரிலாம் எதையுமே செய்ய வேண்டாம். அது சரிப்பட்டு வராது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த கிரகணத்தால் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.